அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். காரணம், இன்றைக்கு என்னுடன் பேசிய பல சாய் சகோதரிகள், குறிப்பாக 10க்கும் மேற்பட்ட சகோதரிகள், பாபா எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நினைத்தவற்றை அடைவதற்கு அருள் செய்தார். அவருடைய ஆசை எங்களுக்கு கிடைத்ததால் நாங்கள் பிரார்த்தனை செய்தது எங்களுக்கு கிடைத்து விட்டது. சாய்ராம், நீங்கள் உங்களுடைய பாபாவிடம் நன்றியை தெரிவித்து விடுங்கள், உங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து விடுகிறேன் என்று கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட சகோதரிகள் பேசியிருக்கிறார்கள். இன்றைய நான் மிகவும் சந்தோஷமாக இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். காரணம், தினமும் பக்தர்களுடைய, சாய் பக்தர்களுடைய அந்த குறைகளை கேட்டு அவர்கள் கண்ணீரோடு பேசும்போது அந்த வலி எனக்குள் ஒரு இந்த மனசோர்வை ஏற்படுத்திவிடும். பாபா இவர் இவ்வளோ கஷ்டத்தை இவங்களுக்கு கொடுக்கிறாரு, ஏன் இதை அவர் தீர்த்து வைக்க கூடாது என்று நான் ஒவ்வொரு முறையும் நான் அவரோடு சண்டை போடுவதும் உண்டு. ஏன் சாய் இந்த கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சுதான் அந்த நிலைமைக்கு வரணுமா? இதை முன்னாடியே உங்களால தடுக்க முடியாதா? அப்படி தடுக்க முடியாம நீங்க என்ன சக்தி ஈரோட இருக்கிறீங்க என்று நான் பல முறை அவரோட சண்டை போட்டுக் கொண்டிருப்பேன். அந்த மாதிரி நான் சோர்ந்து போகும் நேரத்தில் இந்த விஷயங்கள் என் காதில் விழும்போது எனக்கு நானே ஒரு புதிய உற்சாகம் ஏற்படுகிறது. பாபா எப்போதும் கைவிட மாட்டார். நம்முடைய பக்தர்களை ஒருபோதும் அவர் விட்டு விட்டு போக மாட்டார். அவர்களுக்கு உரிய நேரத்தில், சரியான நேரத்தில் சரியாக அந்த காரியத்தை செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இன்று போன் செய்த அந்த சகோதரிகள் அனைத்தும் பாபா செய்திருப்பதை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையில் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் இனி துன்பம் இல்லாத இன்பமாக வாழ வேண்டும் என்பதை பாபாவிடம் நாங்கள் மீண்டும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். பிரார்த்தனையில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்றும் நாங்கள் அனைவரும் பாபாவிடம் நாளை பிரார்த்தனை செய்வோம். அவர்களுடைய கோரிக்கைகளையும் பாபா கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதற்கான நேரம் காலம் பாபாவுக்கு மட்டுமே தெரியும். இன்றைக்கு நான் உங்களோடு பேச வேண்டிய ஒரு சிறிய பதிவு இது. இன்றைக்கு ஒரு சில சகோதர சகோதரிகள் என்னோட பேசும்போது, சாய்ராம் எனக்கு பாபா நான் பிரார்த்தனையை வச்சேன், எனக்கு எதுவும் செய்யவே இல்லை சாய்ராம், இனி நான் அவருக்கு விளக்கு ஏற்ற மாட்டேன், நான் அவரை கும்பிடவும் மாட்டேன், அவருக்கு நான் தினமும் எந்த சாப்பாடும் வைக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசிய சகோதரிகளும் இன்றைக்கு என்னோடு பேசியிருக்கிறார்கள்.
ஒரு சகோதரி பேசும்பொழுது மிகவும் கோபமாகவே பேசினார்கள். இனி நான் பாபாவுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், அவர் எனக்கு ஏதாவது செஞ்சா நான் என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றினாதான் நான் விளக்கு ஏற்றுவேன் சாய்ராம், இல்லைன்னா நான் அது வரைக்கும் அவருக்கு விளக்கு ஏற்ற மாட்டேன், அவருக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன் சாய்ராம் என்கிட்டயே ஓப்பனாவே பேசினாங்க. நான் அந்த நேரத்தில் அவர்கள் ஆறுதல் தர மாதிரி, இல்லை சாய்ராம், நீங்க எடுத்திருக்கிற முடிவு கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யுங்க, எப்பயுமே பாபா நம்மளை கைவிட மாட்டார் என்று அவர்களை ஆறுதல் படுத்தும் விதமாக தான் பேசியிருக்கிறேன். பாபா எப்பொழுதுமே நாம் கைவிட மாட்டார். சாய் சச்சரித்தம் அத்தியாயம் 6. சாயின் முன்னால் எவன் சாஷ்டாங்கமாக சரணம் செய்து தனது இதயத்தையும் உயிரையும் அவரிடம் சமர்ப்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையில் 4 முக்கிய குறிக்கோளாகிய அறம், பொருள், இன்பம், வீடு இவைகளை எளிதில் அடைகிறான். உணவு, உடை இவற்றை பொறுத்த மாட்டில் வறுமையோ இல்லாமை எனது அடியவர்கள் வீட்டில் இருக்காது. தங்கள் மனம் எப்போதும் என் மீது ஸ்திரப்படுத்தியவர்களாய் என்னையே முழு இதயத்துடன் வழிபாடு செய்யும் அடியவர்களின் நலன்களை எப்போதும் கவனிப்பதே எனது சிறப்பு இயல்பாகும். கீதையில் கிருஷ்ண பரமாத்மா இதையே கூறியிருக்கிறார். எனவே உணவுக்காகவும் உடைக்காகவும் கடின முயற்சி எடுக்காதீர்கள். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடம் இறந்து கேளுங்கள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடுங்கள். கடவுளின் அருளையும் ஆசியும் பெற முயலுங்கள். அவரின் சன்னிதானத்தில் கௌரவம் அடையுங்கள். உலக கௌரவங்கள் வழி தவறி விடாதீர்கள். இறைவனின் ரூபம் மனதில் ஸ்திரமாக பதியப்பட வேண்டும். புலன்கள் அனைத்தும் மனம் எப்போதும் இறை வழிபாட்டிற்கே உரிதாக்கப்பட வேண்டும். வேறு எவ்வித பொருட்களிலும் எவ்வித கவர்ச்சியும் வேண்டாம். உடல், செல்வம், வீடு முதலிய வேறு எதை பற்றியும் மனம் அலைந்து திரியாமல் எப்போதுமே என்னை நினைவில் கொண்டிருப்பதனாலே மனதை ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போது அது அமைதியாகவும் அடக்கமாகவும் கவலையுற்றதாகவும் இருக்கும். நல்ல பழக்கங்களில் மனசு ஈடுபட்டிருப்பதற்கு இதுவே அடையாளமாகும். மனம் அலையும் தன்மை உடையதாய் இருப்பதால் அது நன்றாக ஒன்றிவிட்டது என்று கூற இயலாது. பாபாவின் சச்சரிதம் அத்தியாயம் 6 பக்கம் 53. பாபா மிக தெளிவாக கூறியிருக்கிறார். சாயின் முன்னால் எவன் சாஷ்டாங்கமாக சரணம் செய்து தனது இதயத்தை கொடுக்கிறானோ அவனுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு இவை அனைத்துமே தாராளமாக கிடைக்கும் என்று பாபா அவர் வாழ்ந்த காலத்திலே கூறியிருக்கிறார். இப்போது இந்த சகோதரிகளின் கதைகளுக்கு வருவோம்.
பாபா மீது சாஷ்டாங்கமாக தனது இதயத்தை சரணாகதி கொடுத்து விட்டால் அவர்கள் பாபாவிற்கு விளக்கு ஏற்றாமல் இருக்க மாட்டார்கள். தனது கோரிக்கையை பாபா கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு பாபாவுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளிலிருந்து அவர்கள் தவறி இருக்க மாட்டார்கள். ஆனாலும் அவர்களுக்கு அந்த கடமை தவற வேண்டிய சூழ்நிலை அல்லது காரணம் என்னவென்றால் அதுதான் அவர்களுடைய கர்ம வினை. நாம் கடவுளிடம் கோபப்படலாம். கோபப்படுவது வேறு, கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரிவர செய்து கொண்டே கோபப்பட வேண்டும். நானும் அவ்வாறு கோபப்படுவதுண்டு. ஆனாலும் கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து ஒருபோதும் நாம் தவறியதில்லை. ஏனென்றால் நாம் பிச்சை எடுக்கிறோம் கடவுளிடம். கொடுப்பவர்கள் எப்போதுமே திமிராக இருக்கலாம், வாங்குபவர்கள் எப்போதும் பணிவாகத்தான் இருக்க வேண்டும். கடவுள் நமக்கு கொடுக்கிறார், நாம் பெறுகிறோம். கொடுப்பவர்கள் கை மேலே இருக்கும், பெறுபவர்கள் கை கீழே இருக்கும். எனவே நாம் தான் கடவுளிடம் பணிந்து போக வேண்டும். நாம் எல்லோரும் நினைக்கிறோம், கடவுளுக்கு நாம் விளக்கு ஏற்றாமல் விட்டால் கடவுள் நமக்கு செய்வார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். உண்மையில் அப்படி அல்ல. நீ எப்போது எனக்கு விளக்கு ஏற்றுகிறாயோ அப்போதுதான் நான் உனக்கு செய்வேன் என்று கடவுளும் கோபப்பட ஆரம்பித்தால் நம்முடைய நிலைமை என்ன என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் கடமைகளை சரிவர செய்து கொண்டே நாம் அவரோடு கோபப்பட்டால் கடவுள் இறங்கி வந்து நமக்கான பிரார்த்தனையை செய்து கொடுப்பார். நம் கர்ம வினைகளால் ஏற்பட்டிருக்கும் அந்த பாதிப்பையும் அவர் ஏற்றுக்கொள்வார். ஆனாலும் இந்த கர்ம வினைகள் நம்மை அந்த கோபப்பட வைப்பதும் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவற விடுவதும் காரணம் நாம் கடவுளை நெருங்குவதை தடுத்து விடுகிறது. காலையில் எழுந்து விளக்கேற்றுவது மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. ஆனாலும் இவற்றை நான் செய்ய மாட்டேன் என்று நாம் அடம்பிடிப்பது தான் நாம் கர்ம வினை. இந்த கர்மாக்கள் நம்மை எப்போது விட்டு விலகும் என்றால், கடவுளுக்கு நாம் தொடர்ந்து பணிவிடை செய்து கொண்டே இருக்கும்போது கர்மாக்கள் நம்மளை விட்டு விலகிவிடும். இதுதான் கடவுள் கூறுவார். நான் கோபப்பட வேண்டியவர் கடவுள். ஆனாலும் நாம் கோபப்பட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் நம்முடைய எண்ணங்களை வேறு ஏதோ செயலில் செலுத்தி கொண்டிருப்பதால் நம்மளுடைய பிரார்த்தனையும் நிறைவேறாமல் நாம் அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வராமல் மீண்டும் மீண்டும் அந்த துன்ப கடலிலே சுற்றி கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் தள்ளப்படுகிறோம். எனவே என் அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுளிடம் கோபப்படுங்கள். ஆனால் கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொண்டே நீங்கள் கோபப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும். நான் கோபப்படுகிறேன், எனவே அவருக்கு உண்ண வேண்டிய உணவு கொடுக்காமலும் அவருக்கு வேண்டிய விளக்கு ஏற்றாமலும் இனி நான் அவருக்கு பூ வைக்க மாட்டேன் என்பது போன்ற உங்களுடைய கோபத்தை கடவுள் மீது காட்டுவதால் பாதிப்பு உங்களுக்குத்தான்.
பெறுபவர் எப்போதுமே பணிந்து போக வேண்டும், கொடுப்பவர் எப்போதுமே மேலோக்கி இருக்க வேண்டும். கொடுப்பவர் அவர், பெறுபவர் நாம். நாம் தான் பணிந்து போக வேண்டும். கடவுள் நீ எவ்வளவு பணிந்து போகிறாயோ அவர் நமக்கு சேவை செய்ய சேவகனாக வருவார் என்பது அவரிடம் அந்த பலனை பெற்றவர்களுக்கு தெரியும். நாம் எப்போதுமே கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டுமே தவிர அந்த சேவையை ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. என் அன்பான சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. ஏனென்றால் இன்றைக்கு பல சகோதரிகள் என்னிடம் இந்த வார்த்தையை கூறினார்கள். உண்மையில் நான் மனம் நொந்து போனேன். நீங்கள் செய்வது உங்களுக்கு அறியாமையில் செய்கிறீர்கள் என்பதை நான் உணர்ந்திருந்தாலும் அவற்றை நான் அந்த நேரத்தில் கூறுவது உங்கள் மனதை பாதிக்குள்ளாக்கும். இதை போன்ற இனி எந்த ஒரு சகோதரிகளும் இந்த தவறை செய்யக்கூடாது. கடவுளுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து கொண்டே அவர் மீது கோபப்படுங்கள் என்பதை தான் நான் இந்த பதிவு மூலம் உங்களுக்கு சொல்ல வருவது என்பதை நீங்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். கடவுள் மீது நாம் கோபப்படலாம், ஆனாலும் கடவுள் நம் மீது கருணைக்குள்ளவராக தான் இருப்பார். கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெறுங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.